நம்ம எழுதும் போது நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படின்றத முதல் யோசிக்கணும். அடுத்தது நமக்கு எப்படி பேனாவை பிடிக்கணும் அப்படின்றது தெரியணும். நம்ம பெருவிரல் வச்சும் ஆள்காட்டி விரல் வச்சும் பேனாவை நம்ம பிடிச்சி எழுதணும். அப்போனா தான் நம்முடைய கையெழுத்து அழகாக வரும். சிலர் அந்த பேனாவை கொஞ்சம் மேல் நோக்கி பிடிப்பாங்க, இல்லைனா 3 விரல் வச்சு பிடிப்பாங்க, இல்லைனா பெருவிரல் மேலே வர்ற மாதிரி பிடிப்பாங்க. இப்படி பிடிக்கிறதுனால நம்மளுடைய கையெழுத்து சரியாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்மளால் வேகமாக எழுதவும் முடியாது. நம்ம பேனாவை சரியான முறையில் பிடிச்சாதான் நம்ம வேகமாகவும் அழகாகவும் எழுத முடியும். ஆரம்பிக்கும் போது பழகும் போது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அப்புறம் பழகிட்டோன்னா இப்படி எழுதுறது தான் நமக்கு லகுவாக இருக்கும்.